Welcome to tnpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்தியன் பாலிட்டிலேருந்து கொஷின் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா test 1 start ஆகுது. இதனுடைய டாபிக் பார்த்தீங்கன்னா குடியுரிமை மற்றும் உரிமைகள் மற்றும் கடமைகள். ஸோ இந்த டாபிக் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஷின்ஸ்லாம் எதுலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th part 1ல் 4.2 and 4.3 அப்படிங்கிற அந்த டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ அந்த டாபிக்ஸ்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் இது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொத்தம் 25 வினாக்கள், மதிப்பெண்கள் 25. நோட் பென் எடுத்துக்கோங்க. எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, குடியுரிமை என்பது பிறப்பிடம், குடும்பம், பரம்பரை மற்றும் பண்பாட்டை சார்ந்து அமைவதாகும் என கூறியவர் யார்? Answer option C Aristotle. இரண்டாவது கேள்வி, எவர் ஒருவருக்கு விவாதங்களிலும் அரசின் நீதி நிர்வாக அமைப்பிலும் பங்கேற்க அதிகாரம் இருக்கிறதோ அவரே குடிமகனாவார் என்று கூறியவர் யார்? Answer option A Aristotle. மூன்றாவது கேள்வி, கல்வியே நாட்டில் நிலவும் ஊழலுக்கும் நிலைத்தன்மையற்ற அரசியலுக்குமான தீர்வாக கருதப்படுகிறது. கல்வியே நாட்டில் நிலவும் ஊழலுக்கும் நிலைத்தன்மையற்ற அரசியலுக்குமான தீர்வாக கருதப்படுகிறது என்பது யாருடைய கருத்து? Answer option A Plato. நான்காவது கேள்வி, முதியவர்கள் மற்றும் பெற்றோர் நலனுக்காக வயதான பெற்றோர் முதியோர் பாதுகாப்பு மற்றும் நலன் சார்ந்த திட்டம் MWPSC act அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2007. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாக்ஸ் கண்டென்ட் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து உங்களுக்கு இடம் பெற்றிருக்கும். அடுத்ததாக ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதலாவது கூற்று பாருங்க. தேசிய குடியுரிமை என்பது நாம் குடியிருக்கும் நாட்டின் அரசாங்கம் நமக்கு அளிக்கும் பாதுகாக்கும் உரிமையாகும். பாதுகாக்கும் உரிமையாகும். இரண்டாவது கூற்று, உலக குடியுரிமை என்பது தேசிய எல்லைகளை கடந்த குடியுரிமையாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 சரி, இரண்டுமே சரிதான். ஓகேங்களா? ஸோ அடுத்ததா ஆறாவது கேள்வி, நீதி நெறியிலானவனாக மனிதனின் பணியை நிறைவேற்றுவதற்கு தகுந்த அதிகாரங்களே உரிமையாகும் என்று கூறியவர்? Answer option A DH Green. ஏழாவது கேள்வி, உரிமைகள் மசோதாவினை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஸோ இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. Answer option C James Madison. எட்டாவது கேள்வி, அமெரிக்காவில் உரிமைகள் மசோதா எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது?
ஆன்சர் ஆப்ஷன் சி டிசம்பர் 1791. அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி, அரசியலமைப்பு நிர்ணய சபையானது எந்த ஆண்டு வரைவு குழுவினை உருவாக்கி அதற்கு தலைவராக அம்பேத்கரை நியமனம் செய்தது? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ எந்த ஆண்டு நம்மளுடைய அரசியலமைப்பு வரைவு குழுவை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1947 ஆகஸ்ட் 29. அடுத்ததா 10வது கேள்வி, 12வது அரசியலமைப்பு நிர்ணய சபையின் கூட்டத்தொடரில் ராஜேந்திர பிரசாத் முதலாவது இந்திய குடியரசுத் தலைவராக எந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1950 ஜனவரி 24. 11வது கேள்வி. சரி, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதாவது தற்காலிகமாக வந்து யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். 11வது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய சபையானது இந்திய அரசு அமைப்பு சட்டத்தினை வரையறை செய்ய டேஷ் ஆண்டுகள் டேஷ் மாதங்கள் டேஷ் நாட்கள் எடுத்துக்கொண்டது. இது வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 20 நாட்கள். ஓகேவா? அடுத்த கேள்வி 12வது, இந்திய அரசமைப்பு சட்டப்பகுதி டேஷில் அடிப்படை உரிமைகள் உள்ளன. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், ரிப்பீட்டடான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பகுதி 3, பார்ட் 3ல் தான் நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் இருக்குது. 13வது கேள்வி, அரசமைப்பின் உறுப்பு டேஷின் படி ஒவ்வொருவரும் மத விவகாரங்களின் அடிப்படையில் சேவை புரிவதற்காக நிறுவனங்களை உருவாக்கி அதற்கென அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உரிமையாக்கி சட்டத்தின் அடிப்படையில் நிர்வகிக்கலாம் என கூறுகிறது. எந்த உறுப்பு சொல்லுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி உறுப்பு 26. அடுத்ததா 14வது கேள்வி, ஒரு குடிமகன் தனது உரிமையை பாதுகாத்து கொள்வதற்கு உச்ச நீதிமன்றத்திடம் பரிகாரம் செய்ய உறுப்பு 32 படி வழிவகை செய்கிறது. அதேபோல் உயர்நீதிமன்றம் எந்த சட்ட உறுப்பின் அடிப்படையில் பரிகாரம் செய்யுது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி உறுப்பு 226. உயர்நீதிமன்றத்துக்கு பார்த்தீங்கன்னா உறுப்பு 226, உச்ச நீதிமன்றத்துக்கு பார்த்தீங்கன்னா 32, ஆர்டிகல் 32. ஓகேவா? அடுத்ததா 15வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றில் தவறானதை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு ப்ரைவசியை பற்றி. முதலாவது கூற்று, தனியுரிமையை பாதுகாப்பதற்கு அரசமைப்பு உறுப்பு 20இல் வழிவகை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது கூற்று, இந்த உரிமைகள் அரசியலமைப்புடைய பகுதி 3ல் இடம்பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 தவறு, 2 சரி. ஸோ இதில் என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா 20 கிடையாது, 21 அப்படிங்கிறது தான் சரியானது. ஓகேவா? தனியுரிமையை பாதுகாப்பதற்காக அரசமைப்பு உறுப்பு 21 தான் வந்து வழிவகை செய்யுது. அடுத்ததான் 16வது கேள்வி, அரசின் நேரடி வழிகாட்டு நெறிமுறைகள் இந்திய அரசியல் அமைப்புடைய பகுதி டேஷில் இடம்பெற்றிருக்கு. டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, directive principle of state policy அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது வந்து எந்த பார்ட்டில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பகுதி 4ல் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக 17வது கேள்வி, அரசமைப்பு உறுப்பு 14 முதல் 18 வரை எதை பற்றி கூறுகிறது? ஸோ இதெல்லாமே வந்து பேசிக், ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆன்சர் ஆப்ஷன் பி சமத்துவ உரிமையை பற்றி சொல்லுது. 18வது கேள்வி, அரசமைப்பு உறுப்பு 32 எதை பற்றி கூறுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி அரசமைப்பு சட்ட பரிகார உரிமையை பற்றி சொல்லுது. ஓகேவா? அடுத்ததா 19வது கேள்வி, அரசமைப்பு உறுப்பு 19 முதல் 22 வரை எதை பற்றி கூறுகிறது? ஸோ இதெல்லாம் வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் அடிக்கடி ரிப்பீட்டடாக ஆகக்கூடிய ஒரு கொஷின்ஸ். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி சுதந்திர உரிமையை பற்றி சொல்லுது. 20வது கேள்வி, அரசமைப்பு உறுப்பு 23 முதல் 24 வரை எதை பற்றி கூறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஓகேவா? ஸோ அடுத்ததான் 21வது கேள்வி, உரிமைகளை பாதுகாத்து ஆதரிப்பதற்கான பன்னாட்டு மற்றும் தேசிய சட்டங்கள் மற்றும் உடன்படிக்கைகள் என்பவை டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி மனித உரிமைகள். 22வது கேள்வி, சுதந்திரம் மற்றும் சமத்துவம் என்ற இரண்டு உரிமைகள் கண்டிப்பாக தேவைப்படும் ஆட்சி முறை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மக்களாட்சி. 23வது கேள்வி, அனைவருக்கும் பொதுவான குடிமையியல் சிவில் சட்டம் என்பதை எதன் மூலம் அடையாளம் காண்கிறோம் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள். அனைவருக்கும் பொதுவான குடிமையியல் சிவில் சட்டம் என்பதை எதன் மூலம் அடையாளம் காண்கிறோம் பார்த்தீங்கன்னா அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளில் தான். அடுத்ததா 24வது கேள்வி, உறுப்பு 25 முதல் 28 வரை எதை பற்றி கூறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஒரு நிமிஷம்ப்பா. ஆன்சர் ஆப்ஷன் டி, மத சுதந்திரத்திற்கான உரிமை. 25 முதல் 28 மத சுதந்திரத்திற்கான உரிமையை பற்றி சொல்லுது. அடுத்ததா 25வது கேள்வி, உறுப்பு 29 முதல் 30 வரை எதை பற்றி கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, பண்பாடு மற்றும் கல்வி உரிமையை பற்றி சொல்லுது. ஓகேவா? ஸோ நம்ம 25 வினாக்கள் முடிச்சிட்டோம். ஸோ யாரெல்லாம் 25க்கு 25 எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ 25க்கு எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் என்னுடைய எத்தனை பேர் வந்து ஈடுபாடாக, அதாவது எங்கேஜ்டாக இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ thank you all. எல்லாருக்கும் வந்து TNPSC படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் 3 மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தயாராகிக்கோங்க. நன்றி.